இன்னைக்கு ஊழியத்தின் பாதையிலையா இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையிலாக இருக்கட்டும், பல நேரங்களில் உங்கள் ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், பல நேரங்களில் உங்களுக்கு விரோதமாக பேசுகிற வார்த்தைகளை காது கேளாதவர்களை போல இருங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுற, அபிஷேகம் பண்ணவங்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுவாங்களாம், ஆண்டவர் அதை கேட்டுக்கொண்டே இருப்பாராம். சங்கீத புஸ்தகம் சொல்லுது, ஆண்டவர் அதை கேட்டுக்கொண்டே இருப்பார். தாவீது அவனுடைய சகோதரர்களாலே அவன் அசட்டை பண்ணப்பட்டான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஒரு சம்பவம், அதை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். ஆனால் யாரால அசட்டை பண்ணப்பட்டான் பாருங்க. சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ண வர்றாரு எல்லாரையும் வீட்டுக்கு. ராஜாவா ஒருத்தனை அங்கே செலக்ட் பண்ணணும், ஈசாயின் மகனை செலக்ட் பண்ணணும், அப்படிதான் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ சாமுவேல் வந்துட்டாரு. வந்த உடனே அந்த முதல் பையன் வந்த உடனே அவனை பார்க்குறாரு. பார்த்த உடனே எழுந்திருச்சு அவனை அவர் அபிஷேகம் பண்ண போறார். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இவன் இல்லை, நீயோ முகத்தை பார்க்கிறாய், நான் இருதயத்தை பார்க்கிறேன். உடனடியாக சாமுவேல் போய் உக்காந்துட்டாரு. ஏழு பேரும் வராங்க, ஏழு பேரும் இல்லை. இப்போ சாமுவேல் கேட்குறாரு, உனக்கு பையன் இவ்வளோதானா, வேற யாராவது இருக்காங்களா? இன்னும் ஒருத்தர் இருக்கிறாங்க. எங்க இருக்கிறான்? அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். தகப்பனுடைய பார்வையில் அவன் ராஜாவாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இராணுவத்தில் சேர்ந்து அரசாங்கத்தில் ராஜாவோடு கூட சேர்ந்து யுத்த வீரனாக இருக்கிறவன் தான் முதல் பையன். அவன் கூட செலக்ட் பண்ணல, அவன் இல்லைன்னா மற்றபடி யார் இருக்க போறா? இவனுக்கு சொல்லி கூட அனுப்பலை. சாமுவேல் சொல்றாரு, அவன் வரட்டும். சரி, இப்போ தாவீது வருகிறான். முதலாவதாக அவன் தாய் தகப்பனால் அசட்டை பண்ணப்பட்டான். இப்போ தாவீது வருகிறான். இப்போ கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? சாமுவேலை பார்த்து, தாவீது வரும்போது சாமுவேல் உட்கார்ந்தே இருக்கிறார். முதல் பையனை வந்த உடனே எழுந்திருச்சு, கர்த்தரே சொல்லலை, இவரே அபிஷேகம் பண்ண போனாரு. ஆனா இப்ப தாவீது வரும்போது இவர் உட்கார்ந்தே இருக்கிறாரு. கர்த்தர் சொல்றாரு, எழுந்து அவனை நீ அபிஷேகம் பண்ணு. ஏன்? அவன் தான் நான் அபிஷேகம் பண்ண வேண்டிய ராஜா, இவனா? இவங்க கேட்குறாங்க பாருங்க, சவுலை பார்த்து, இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன்னு. இது பேலியாளின் மக்கள் கேட்குறாங்க. அங்க அதை யோசிச்ச ஆள் யாருன்னா சாமுவேல். இவன் இல்லாம இவனை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு, இவனா அவன் இந்த பையனையா செலக்ட் பண்ணியிருக்கிறாரு? கர்த்தர் சொல்றாரு, ஆமா, அவனை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். அதுக்கு என்ன அர்த்தம்? உலகம் உன்னை எது பார்க்க தெரியுமா? அப்பியரன்ஸை பார்க்கும். உலகம் எதை பார்க்கும்? உங்ககிட்ட இருக்கக்கூடியதான படிப்பை பார்க்கும். உலகம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்தஸ்தை பார்க்கும். எல்லாத்தையும் பார்க்கும். அதை பேஸ் பண்ணி தான் உங்களை அவங்க டிசைட் பண்ணுவாங்க. உன் புறம்பான அழகை பார்த்து டிசைட் பண்ணுவாங்க. அதை வச்சு உனக்கு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, இவனா, இந்த பெண்ணா, இந்த பையனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் எதை பார்க்குறாருன்னா, வெளியே ஒருவேளை அப்பியரன்ஸே இல்லாமல் இருக்கும், யுத்த வஸ்திரம் போகிறதுக்கான உடம்பு கூட இருக்காது, அந்த அளவு கூட அவருக்கு பாடி இருக்காது. ஆனால் எதை பார்க்கும் தெரியுமா? பரலோகம் உன்னுடைய உள்ளத்தை பார்த்து கொண்டே இருக்கிறது. உன் இருதயத்தை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இவன் தான் அந்த மனுஷன். அப்போ அந்த காது கேளாதவனை போல ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காது கேளாதவனை போல தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான். வீட்டில் தீர்க்கதரிசி வந்திருக்கிறாரு, அங்கே அவனுக்கு சொல்லி அனுப்பலை. பல நேரங்களில் நம்முடைய ப்ரொஃபஷனை வச்சு நம்மளை அவங்க அசட்டை பண்ணுவாங்க. பல நேரங்களில் நம்முடைய பிறப்பினை வச்சு அவங்க உங்களை அசட்டை பண்ணி இருக்கக்கூடும். ஆனால் இவைகள் எல்லாத்துக்கும் மத்தியிலும் அமைதியாக இருங்க. நான் ஒரே ஒரு சாட்சியை சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தரை, அவருடைய தகப்பனார் மரித்த போது அவருக்கு ஏறக்குறைய ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், பத்தொன்பது வயசு இருக்கும். அந்த சூழ்நிலையிலே உறவினர்களெல்லாம், எங்கடா இந்த சூழ்நிலை இந்த பையனை நம்ம டேக் ஓவர் பண்ணால் எல்லா செலவையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்குமோன்னு சொல்லி அத்தனை பேரும் அசட்டை பண்ணினார்கள். அதில் ஒரு உறவினர் மட்டும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய், நாளைக்கு நீ ஏதாவது கஷ்டப்பட்டு நடுத்தரில் நின்னா என் வீட்டு பக்கம்லாம் வந்துடாதேன்ற வார்த்தையை சொல்லிவிட்டு போனார். அசட்டை பண்ணார். நாங்கள் கூட இருந்த அந்த வார்த்தையை கேட்டிருக்கிறோம். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அந்த மகனை உயர்த்தினார். அவன் கர்த்தரை பிடித்து கொண்டான், அந்த மகனை உயர்த்தினான். எதிர்த்து ஒரு வார்த்தை பேசவில்லை. காலங்கள் உருண்டோடியது. பல வருஷங்கள் கழித்து அதே அசட்டை பண்ண அதே உறவினர் இந்த மகனிடத்தில் வந்து நின்றார். சில தேவைகளுக்காக வந்து நின்றார். இப்போ இவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்ன அன்னைக்கு சொல்லிட்டு போனீங்களேன்னு சொல்லலை, தன்னாலான உதவியை செய்தான். இன்னைக்கும் கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். உனக்கு விரோதமாக யார் பேசினாலும், எது பேசினாலும், எப்படி பேசினாலும், என்ன தாழ்த்தினாலும் காது கேளாதவனை போல இருங்க. கேட்பதற்கு ஒரு காலம் உண்டு. ஆவியானவர் சொல்றதை கேளுங்க, மனுஷன் சொல்றதை கேட்காதிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். மீண்டும்.